தமிழக அரசியல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி மின்னல் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் ஆளும் திமுக ஒரு தனியார் ஆய்வு நிறுவனத்துடன் இணைந்து நடத்தியதாக கூறப்படும் ரகசிய சர்வே முடிவுகள் கசிந்துள்ளன. இந்த ஆய்வறிக்கை தமிழக வெற்றிக் கழகத்தின் பலம் மற்றும் பலவீனம் குறித்தும் திமுகவின் எதிர்காலம் குறித்தும் சில அதிரடியான தகவல்களை பகிர்ந்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் செல்வாக்கு நகர்ப்புறங்களுக்கும் கிராமப்புறங்களுக்கும் இடையே மிகப்பெரிய இடைவெளியை கொண்டுள்ளதாக அந்த ஆய்வு கூறியுள்ளது. நகர்ப்புறம் மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகளில் விஜய்க்கு பத்து சதவிகிதம் முதல் பதினைந்து சதவிகிதம் வரை ஆதரவு உள்ளது. குறிப்பாக நகர்ப்புற இளைஞர்கள், முதல் முறை வாக்காளர்கள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் மத்தியில் தவெகவிற்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. கிராமப்புறம் ஆனால் கிராமப்புறங்களில் விஜயின் செல்வாக்கு பத்து சதவீதத்திற்கும் குறைவாகவே உள்ளது. தமிழகத்தின் பெரும்பான்மை வாக்காளர்கள் இன்றும் நகரங்களுக்கு வெளியே வசிப்பதால் கிராமப்புறங்களில் ஆதரவை அதிகரிப்பது விஜய்க்கு பெரும் சவாலாக இருக்கும் என அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது கட்சியின் முக்கிய குழுவுடன் நடத்திய ஆலோசனையில் பல முக்கியமான உண்மைகள் விவாதிக்கப்பட்டுள்ளன. வரும் தேர்தலில் திமுக மீண்டும் பெரும்பான்மை இடங்களை பெற்று ஆட்சியை பிடிக்கும். ஆனால் கட்சியின் ஒட்டுமொத்த வாக்கு சதவிகிதம் கணிசமாக சரியும் என்ற கருத்து சொல்லப்பட்டுள்ளது. இந்த வாக்கு சரிவு தலைமைக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக பார்க்கப்படுகிறது. வெற்றி உறுதியானாலும் பலம் குறைவது எதிர்காலத்தில் மற்ற கட்சிகளுடன் பேரம் பேசும் சக்தியை திமுகவிற்கு குறைத்துவிடும் என்ற கவலையை எழுப்பியுள்ளது. இந்த தேர்தலில் விஜயின் தமிழக வெற்றி கழகம் சுமார் இருபது சதவிகித வாக்குகளை பெறும் என்று இந்த ஆய்வு கணித்துள்ளது. இது சாதாரணமான விஷயம் அல்ல. இந்த இருபது சதவிகித வாக்குகள் ஏதோ ஒரு கட்சியிடம் இருந்து மட்டும் வரப்போவதில்லை. திமுக மற்றும் அதிமுக பாரம்பரிய வாக்கு வங்கியில் குறிப்பிடத்தக்க சரிவு, நாம் தமிழர் மற்றும் பாஜக இளைஞர்கள் மற்றும் புதிய வாக்காளர்களின் ஓட்டுகளும் தவெகவுக்கு தாவும். சிறிய கட்சிகள் தவெகவின் எழுச்சியால் இவர்களின் இருப்பு கேள்விக்குறியாகும். இந்த ஆய்வின்படி தமிழக வெற்றிக் கழகம் இப்போதைக்கு தனியாக ஆட்சி அமைக்க இயலாவிட்டாலும் அனைத்து கட்சிகளின் கோட்டைகளிலும் மிகப்பெரிய ஓட்டையை உருவாக்க முடியும். விஜயின் அரசியல் அறிமுகம் என்பது திமுகவின் வாக்கு வங்கியில் கை வைப்பதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தின் ஒட்டுமொத்த அரசியல் வரைபடத்தையே மாற்றி அமைக்கும் வல்லமை கொண்டது என்பதை ஆளும் தரப்பு உணரத் தொடங்கியுள்ளது. இந்த அதிகாரப்பூர்வமற்ற சர்வே முடிவுகள் வரும் நாட்களில் அனைத்து கட்சிகளையும் தங்கள் தேர்தல் வியூகங்களை மாற்றியமைக்க தூண்டும் என்பதில் சந்தேகமில்லை. கிராம பகுதிகளில் Vijay கட்சிக்கு இன்னும் ஆதரவு பெருகவில்லை என்பது களத்தில் நன்றாக தெரிகிறது. எனவே கிராமங்களை இன்னும் வலுப்படுத்த தமிழக வெற்றிக் கழகம் முயற்சி எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் ஒரு கட்டமாக கிராமப்புற கிளை கழகங்களில் முழுமையாக நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட வேண்டும் என்ற உத்தரவு பறந்துள்ளது. முக்கியமாக கட்சியில் புதிதாக சேர்ந்துள்ள அனுபவஸ்தர்கள் அனைவரும் கிராமங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கிராமங்களை சொந்த ஊராக கொண்டுள்ள முக்கிய நிர்வாகிகள் அவர்களது பகுதியை மையமாக வைத்து கள செயல்பாட்டில் இறங்கவும் ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடைசி அஸ்திரமாக இருக்கும் தேர்தல் சின்னத்தை கிராமங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க என்ன செய்யலாம் என்ற ஆலோசனை தாவேகாவிற்குள் வேகம் எடுத்துள்ளது. இப்போது இருக்கும் என்றே தவெகவின் ஆதரவாளர்கள் கருதுகின்றனர். நடக்கப் போவதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.